ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் வந்து காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாமே நேற்று விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். எட்டு மணி ஆகிடுச்சு காலை வேலைகள் வந்து எனக்கு முடிக்கிறதுக்கு. நான் ரெடி ஆகிட்டேன். பசங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியில் கடைக்கு போகிற வேலைலாம் இருக்குது. ஃபஸ்ட்டு கோயில் போயிட்டு அப்புறம் கடைக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அப்புறம் நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். இதில் வந்து இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுல இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்களுடைய மந்த்லி பட்ஜெட்டு மளிகை ஜாமான்கள் என்னென்ன வாங்கியிருக்கோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு செக் பண்ண போது தான் எனக்கும் தெரியுது, வாய்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் வந்து லோவாக தான் வந்து கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மைக் வாங்குற வரைக்கும் அப்படி தான், மைக் வாங்கிட்டேன்னா அப்படியே வந்து இருக்காது. அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சாமந்தி கால் கிலோ எண்பது ரூபா.
மூணு தான் இருக்குது.
பைத்தங்காய் எவ்வளோங்கண்ணா?
இருபது ரூபாக்கா. பார்த்துட்டு வந்ததா இதை இதில்
கீரைண்ணா? முருங்கீரை?
கீரை எல்லாமே முப்பதுக்கா.
ஆ, முருங்கீரை கொடுங்கண்ணா.
தரேங்க.
இந்த கத்திரிக்காவும் கொடுங்க. வெண்டைக்காய் ஒரு கூறு. கத்திரிக்காய் அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க, முடிஞ்சுக்கா. கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுங்கண்ணா, கம்மியாக வச்சுருக்கீங்க.
ரெண்டு எடுத்துங்க, முப்பது ரூபா கொடுங்க.
முப்பது ரூபாயா?
ரெண்டு எடுத்துங்க, லாஸ்ட் அவ்வளோதான்.
முப்பது ரூபாயா? சரி கொடுங்க. ரெண்டு முப்பது ரூபாவா? பைத்தங்காய் ஒன்று. முருங்கீரை கீரைக்கு நல்லா இருக்கா?
எல்லாம் இருபது கட்டு ஐம்பது, மூணு கட்டு இரநூறுவா இருக்குது, அவ்வளோதான்.
சரி, இது
நம்ம டைமிங் எட்டு டு பத்து தான்.
சரி சரி சரி.
வேறக்கா?
நம்ம வீட்டு மரத்தில் முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பூச்சி அரிச்சு போச்சு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூச்சியாக தான் இருக்குது. இது மாதிரி இந்த வெட்டி விட்டால் தான் நல்லா கீழே அடர்ந்து வரும்னு நினைக்கிறேன். வெட்டி விடணும். ஞாயிற்றுக்கிழமை வெட்டலான்னு பார்த்துச்சு, அப்புறம் முடியல. எனக்கு உடம்பு முடியலைங்கிறனால அன்றைக்கி வெட்டுறதுக்கு இல்லை. ஏன்னா நான் கீழே இறங்கி வந்தால் தான் வேலை ஆகும். இந்த நுனியில் மட்டும் கொஞ்சம் கொழுந்தாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் முருங்கைக்கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்த இங்கே ஓசியில் அப்படி இங்கே உடச்சிப்பேன். இப்போ எல்லாம் ஹைட் ஹைட்டாக இருக்குது. அவங்களும் வெட்டி விட்டதுனால இங்கே வந்து முருங்கைக்கீரை பிரிக்கிறதுக்கு இல்லை. அதனால் இன்றைக்கி மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு மணி ஒம்பதே கால் ஆயிடுச்சு. மார்க்கெட்லாம் போயிட்டு வந்ததுனால மிஷினில் வந்து துணி போட்டு விட்டுட்டு தான் போனேன். அது துவைச்சிட்ருக்குது.
தனியாக காய்கறி கடையில் போய் தேங்காய் வாங்கினோம்னா வெயிட்டு போட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. நம்ம தேங்காய் கடையில் வாங்கினதுனால அது பீஸ் கணக்கு தான். இந்த தேங்காய் வந்து இருபது ரூபா. அது குட்டி தேங்காய் தான் இருக்குது, இருபது ரூபா. இதுக்கு முன்னாடி இது பத்து ரூபா தேங்காவாக இருந்தது, இது இருபது ரூபா ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை தாங்க வந்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் தான் அந்தப்போ சொன்னேன் இல்லைங்களா, நல்லா பூச்சி அடிச்சிச்சு. முருங்கைக்கீரைலாம் இப்போ அதிகமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். என் முடி வந்து ரொம்ப கொட்டுதுங்க, மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு முடி கொட்டுதுன்னு வந்து தெரியும், இருந்தாலும் அடுத்தவங்க பார்த்துட்டு சொல்லும் போது இன்னமும் நம்மளுக்கு மனசே ரொம்ப டென்ஷன் ஆகிடுது, கஷ்டமாக இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு என்ன சாதனம்மா முடி இவ்வளோ பாதி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவே இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. இதுக்கே இந்த நெல்லிக்காய் ஜூஸு, கேரட்டு, பீட்ரூட் ஜூஸு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அதிகமாக. இருந்தாலும் வந்து முடி ஏன் கொட்டுது, எதனால் கொட்டுதுன்னே தெரியலங்க. ரொம்ப முடி கொட்டுதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. முன்னாடி எனக்கு ரொம்ப முடி அதிகம்லாம் கிடையாது, கம்மி தான். இருந்தாலும் அதுலேயே பாதி இப்போ போயிடுச்சு. அதுவே மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த டென்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து முடி கொட்டுது. டென்ஷன் ஆனால் முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த முடி கொட்டுற டென்ஷன்லேயே எனக்கு இன்னும் முடி கொட்டுது, என்ன பண்ணுறதுனே தெரில. இதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, அந்த டேட்ஸு, அயன் சத்து உள்ளதெல்லாம் அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கீரையும் வந்து ஒரே நாளில் காலி பண்ண முடியாது. இந்த வாரத்துக்கு தான் ஒன்று டு ஒரு நாள் அது வந்து சூப் மாரி ஈவினிங் டைமில் வச்சு குடிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஈவினிங் டைமில் எந்த டைம்லேயும் டக்குன்னு சூப் சூப்பு வச்சு குடிச்சிக்கலான்ட்டு தான் பெரிய கட்டாக இருந்தால் பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பைத்தங்காய் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இது வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டே வரமாட்டேங்கிறாங்க. இது பொரியல் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து இருபது ரூபா தான். முருங்கைக்கீரை வந்து முப்பது ரூபா, கத்திரிக்காய் வந்து இருபது ரூபா. இதுமாரி காலை டைமில் போனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறி. காலை டைமில் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருப்பாங்க. அப்புறம் ஈவினிங் டைமில் வந்து வரும். இதெல்லாம் தோட்டத்து காய்கறிகள். இதெல்லாம் வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி கூரெல்லாம் வந்து இருபது ரூபா தான். வெண்டைக்காய் ரெண்டு கூறு வச்சுருந்தாங்க. ரெண்டு கூறுமே வந்து முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. சரி கொடுங்கன்னு நான் சொல்லிவிட்டு முப்பது ரூபாய்க்கு இந்த கூறு வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா காய் மட்டுமே வந்து இது ஐம்பது, இது ஐம்பது, நூறுரூபா ஆயிடுச்சு. தேங்காய் ஒரு இருபது ரூபா. பூ சுத்துற இல்லாமல் இருந்தது வீட்டுக்கு சாமி படத்துக்கு போடுறதுக்கு. பூ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாற்பது ரூபா. ஆடி மாதங்கிறதுனால என்னன்னு தெரியல, ரேட் அதிகமாக இருக்குது. பூ வந்து நாற்பது ரூபா. முடி வந்து அதிகமாக கொட்டுதுங்க. அது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு யாராவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். எனக்கு அதுவே மனசே ரொம்ப கவலையாகவே இருக்குதுங்க. மனசே சரியில்லை. அது நீங்கள் ஃப்ரெண்டு சொன்னதுக்கு அதுக்குமே இன்னும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு கண்டிப்பாக எதாவது டிப்ஸ் வந்து சொல்லுங்கள் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு. பசிக்குது. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு தான் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறது இருக்குது. அப்லோடு பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். கீரை மட்டும் இப்போ கவரில் எடுத்து வச்சுருப்பேன், ஏன்னா கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும். மற்றதெல்லாம் வந்து அப்புறமா தான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்.
இன்றைக்கி ரெண்டு வேளைக்குமே வந்து சாப்பாடு தான். இது வந்து மதியத்துக்கு, இது இப்போ சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து நேற்று விலாகில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இந்த ரெசிபி வீடியோ. மாங்காய் வத்தை, கொத்தரங்காய், கத்திரிக்காய் வத்தை போட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். இது அடி, இது அந்த வானலில் சுரண்டுனது அடி, இதுதான் நம்மளுக்கு மீதி வரும் கடைசியாக. பத்தாது தொட்டுக்கிறதுக்கு வந்து ஊறுகாய். இந்த குழம்புக்கு இந்த ஊறுகாய் நான் நார்த்தங்காய் ஊறுகாய் செம்மையாக இருக்கும். சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை வந்து பார்க்க போகிறேன். பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் ஒரு சிங்கிள் ஓடுன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு தான் துணி வந்து மேலே காய வைக்கணும். மேலே ஆல்ரெடி துணி காஞ்சிட்ருக்குது, அதை எடுத்துகிட்டு வரணும். சாப்பிடும் போது மட்டும் இந்த டிவி இருந்தால் தாங்க நம்மளுக்கு சாப்பாடே உள்ளே இறங்கும். அது பார்த்துட்டே சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே ஒரு திருப்தி இருக்கும். டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் எனக்கு பிடிச்ச படமாக வந்து போட்டு பார்த்துட்ருக்க. முன்னாடி ப பிடிச்ச பாட்டு இந்த குக் வித் கோமாளி பார்ப்பேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகிடுச்சு நிறைய படங்கள்லாம் பார்த்து. இந்த குடும்ப படமாக பார்ப்பேன். இந்த விரலுக்கேற்ற வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறி போச்சு, விசு படங்கள், இந்த மாதிரி படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி படங்கள் தான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கேன். டைம் போகிறதே வந்து தெரியாது. இன்றைக்கி வந்து இந்த விரலுக்கேற்ற வீக்கம் அந்த படம் தான் வந்து போட்டு விட்டுருக்கேன். இது பார்த்துக்கிட்டே வந்து மற்ற சின்ன வேலைகள் ஏதாவது இருந்தால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். டைம் போகிறதே வந்து தெரியாது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி படம்லாம் வந்து பிடிக்குமா? நீங்கள் இந்த மாதிரிலாம் பார்ப்பீங்களாங்கிறத வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இந்த கீரையை ஆஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். இல்லைன்னா ஒரு மாதிரி வதங்கி போயிடும். கீரை ஆயிரத்துக்கு முன்னாடி வந்து மளிகை ஜாமான்லாம் கொட்டி வைக்கிற அந்த வாளிலாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கணும். எல்லாமே காலியாக இருக்குது. லாஸ்ட் மந்த்தே வந்து நான் விளக்கலை. இந்த பாத்திரத்தை எடுத்து வைக்கணும். இந்த வாளியெல்லாம் இப்போ விளக்கி காய வச்சிட்டோம்னா கீரை ஆயிரத்துக்குள்ளே அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா அந்த மளிகை பொருள் இப்போ வாங்கிட்டு வந்ததை வந்து இதில் எடுத்து வச்சுட்டு போகிறேன் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சுருக்கிற அந்த பாக்ஸ் எல்லாமே இந்த வாட்டி வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாமே ரீஃபில் பண்ணணும். அது முடிஞ்சால் நாளைக்கு, அப்படி இல்லைன்னா எப்போ தோணுதோ அப்போ தான் வந்து செய்வேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடையில வந்து வாங்கினது, காலியானதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு இப்போ திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் வாங்கினது. கூழ் கிண்டலான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை படைக்கலான்ட்டு கூழ் கிண்டலான்னு சொல்லிட்டு ராகி மாவு வாங்கினேன். அது வந்து பண்ணவே இல்லை, உடம்பு முடியாமல் போனதுனால அன்றைக்கி செய்யலை. சக்கரை பொங்கல் செய்யறதுக்கும் வாங்கினேன். எதுவுமே வந்து செய்யலை, எல்லாமே அப்படியே தான் வந்து இருக்குது. எல்லாம் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம அதெல்லாம் எடுத்து வைக்கிற வேலையை வந்து பார்ப்பேன். மணி வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலே ஆகுது. மணி பத்தே ஹால் ஆகுது. பாத்திரம் எடுத்து வச்சாதாங்க இது விளக்க முடியும், இல்லாட்டினா ரொம்ப வந்து ஒரு மாதிரியா இடைஞ்சலாக இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு இதை எடுத்து வச்சிட்ருக்கேன்.
வாங்கிட்டு வந்த முருங்கைக்கீரை வந்து சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப முத்துனதும் இல்லாமல் ரொம்ப கொழுந்தும் இல்லாமல் மீடியமாக நல்லா தலை தலைன்னு நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குழந்தை ஒரு பூச்சி கூட இல்லைங்க. ஸோ உருவுறதுக்கும் அவ்வளோ ஆசையாக இருக்குது. இது உருவும் போது ஒரு சத்தம் கேட்கும் இல்லைங்களா, எனக்கு அந்த சத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம், சாதாரண மாதிரிலாம் இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா அதுமாரி கீரை உருவும் போது பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. அவங்க உருவ உருவ அந்த சத்தத்தை கேட்டுட்டு சில சமயம் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய காம்பெலாம் இருந்தால் கூட எடுக்க மாட்டாங்க. நான் அதை வந்து உட்காந்துட்டு இதுமாரி காம்பில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா திட்டுவாங்க, அதெல்லாம் எடுக்காத, அந்த காம்புலேயும் சத்து இருக்குது, அதை ஏன் எடுக்கிறேன்னு சொல்லி திட்டுவாங்க. இருந்தாலும் அது எனக்கு எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். இந்தமாரி எடுத்துக்கிட்டே உட்காந்துருப்பேன் எங்கள் அம்மா கீரை உருவும் போது. உருவும் போது எனக்கு அந்த ஞாபகம் தான் டக்குன்னு வந்தது எனக்கு. இந்த கீரையில் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து சூப்பு தான் வைக்க போகிறேன். நாளைக்கு வந்து கீரை கடைய போகிறேன். ஒன்று டு ஒரு நாள் வந்து சூப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சூப்பு வச்சு குடிக்க போகிறேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் கொஞ்சம் குடிப்பாங்க. ஈவினிங்காக தான் வந்து செய்ய போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, க தண்ணியில் வந்து வெறும் தண்ணியோ இல்லை அரிசி களைஞ்ச தண்ணியிலையோ தண்ணியில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி, அதாவது அந்த வெங்காயம் வந்து ஒரு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறமா கீரையை நல்லா அலசிட்டு அதில் போட்டு கீரை வெந்ததுக்கப்புறமா கடைசியாக மிளகு ஜீரகம் போட்டு ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வைக்கக்கூடிய, ஒரு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வைக்கக்கூடிய ஒரு சூப்பு வந்து ரெடி ஆகிடும். சிம்பிளாக வைக்கணும்னா அப்படி வச்சு குடிக்கலாம். நான் ஈவினிங் வந்து அப்படி தான் வந்து பண்ண போகிறேன். அவங்க ஆஃபீஸ்லேருந்து வர டைமுக்கு பண்ணோம்னா அவங்களும் குடிப்பாங்க. வரும்போது அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, பசங்களும் வந்து குடிப்பாங்க. இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து டீக்கு பதிலாக இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு தான் எல்லாருக்குமே. இது நியூஸ் பேப்பர் இல்லை, நியூஸ் பேப்பரில் முருங்கைக்கீரையை போட்டு நல்லா சுற்றிட்டு ஒரு கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. உள்ளே வந்து நீர் விடாது. நான் இன்றைக்கி ஒரு துணி பையில் தான் போட்டிருக்கிறேன், மேலே ஒரு கவர் போட்டிருக்கேன். ஒரு வாரம் ஆனாலும் அந்த முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். மேல் பக்கம் நல்லா காஞ்சிச்சு, ம அடிப்பக்கம் நல்லா காய வச்சுக்க வேண்டியதான்.
அது காயறதுக்குள்ளே இந்த மளிகை பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு வந்து நான் அப்படியே குயிக்காக ஷேர் பண்ணிடுறேன். இந்த வாட்டி மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினது பார்க்க தான் பெரிய முட்டையாக இருக்கும், அடியில் வந்து அரிசி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது. எப்போதும் வாங்குறது தான். இல்லை எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு ஐட்டம் வந்து வாங்கியிருக்குது, அவ்வளோதான். இந்த வாட்டி மளிகை பொருட்கள் வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட வந்து வந்துருச்சு. ஆல்ரெடி ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து முக்கியமானது மட்டும் வந்து ஒன்று ரெண்டு வாங்குச்சு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வந்து வந்துருச்சு. அது ஏன் வந்ததுங்கிறத நான் சொல்கிறேன். பில்லு இருங்க, பில்லு எடுத்துகிட்டு வரேன். பில்லு எங்கே வச்சாருன்னு தெரில. ஆ, அவர்கிட்ட தான் இருக்குது பில்லு. அரிசி வந்து ஏழு கிலோ எழுதிருந்தேன், ஏழு கிலோ தான் இருக்கும். இட்லி அரிசி வந்து ஒரு கிலோ. பிரியாணி அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். எப்போதுமே ஒரு கிலோ தான் வாங்குவேன், இந்த வாட்டி ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஏன்ட்டு நான் வந்து சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன் எதுக்காக ரெண்டு கிலோ வாங்கினன்ட்டு. என்னோடய ரொம்ப நாள் ஆசை ஒன்று இருக்குது, அது என்னன்ட்டு நான் அதை நான் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் இதில் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கிலோ வந்து வந்துருச்சு. நான் எப்போதுமே வந்து இந்த தொண்ணூறுரூவாக்குள்ளே ஒரு ரேட்டு, தொண்ணூறுரூவா ரேட்லேயே ஏதோ ஒரு அரிசி வரும், அந்த ரேட்டு தான் வாங்குவேன். ஒரு கிலோ தான் வாங்குவேன். இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா இது இப்போ அரிசி. எனக்கு தொண்ணூறுரூவா தான் முடியும். மேலே இவ்வளோ ரேட் அதிகமாக இருந்துச்சு, அதனால் இப்போ கொஞ்சம் பில் அதிகமாகிடுச்சு. ஒரு கிலோ வாங்குவேன், இந்த வாட்டி என்ன ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன், அதனால தான் எக்ஸ்ட்ரா. இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உருளை வந்துட்டு முழு உளுத்தம் பருப்பு, நான் கருப்பு வாங்க மாட்டேன், வெள்ளை தான் வாங்குறது. ஒரு கிலோ தான் வந்து வாங்கியிருக்கேன். காலி ஆயிடுச்சுன்னா கடைசியில் வந்து பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் ஒரு இது துவரம் பருப்பு ஒரு கிலோ, கடலைப்பருப்பு அரை கிலோ, பாசிப்பருப்பு அரை கிலோ. அப்புறம் பெரிய பூண்டு தான் வந்து போட்டிருக்குறாங்க. நான் எழுதுனது சின்ன பூண்டு, மலை பூண்டாக போட்டாங்க. இப்போ இதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான், ஏன்னா அதுக்கு இதுக்கும் விலை டிஃப்ரெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்கும். பார்த்ததுமே ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மலை பூண்டுலாம் வாங்கி, ரேட் அதிகமாக இருக்கனாலே நான் வாங்க மாட்டேன். சரி, இப்போ பசங்களுக்கு வந்து அடிக்கடி பூண்டு வதக்கி கொடுக்கறனால இது உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறனால இது இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். இப்போ இதுலேயும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான் எனக்கு. அப்புறம் கோல்டு வின்னர் வந்து பார்த்திங்கன்னா நாலு வாங்கி மூணு லிட்ரு வாங்கி, கோல்டு வின்னர் வந்து மூணு லிட்ரு வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி இப்போ ரேஷனில் வாங்கின ஒரு லிட்ரு எண்ணெய் வந்து இருக்குது. முன்னாடி பிரித்த எண்ணெயும் ஒரு அரை லிட்ரு கிட்ட இருக்குது. எனக்கு எண்ணெய் தாங்க கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. சாதனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, கம்மி பண்ணு கம்மி பண்ணுன்ட்டு, அது கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் கோதுமை மாவு வந்து ரெண்டு கிலோ. இந்த வாட்டி ரேஷன் கோதுமை போட்டிருக்காங்கங்க. நான் இங்கே கேட்கவே இல்லை, மறந்துட்டு. எப்போதும் கேட்போம் கோதுமை இருக்குதான்னு, இந்த வாட்டி கேட்கவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி கோதுமை போட்டிருக்கிறாங்க. இந்த வாட்டி அரிசி வாங்கும்போது தான் தெரிஞ்சுது. அப்புறம் பில்லெல்லாம் போட்டாச்சு மாமா, மாற்ற முடியாதுன்ட்டாங்க. அதுவே மனசு கஷ்டமாக போயிடுச்சு. இல்லைன்னா நான் ரேஷன்லேயே கோதுமை வாங்கி அரைச்சிருந்துருப்பேன். இந்த வாட்டி போட்டுமே மிஸ் பண்ணிவிட்டேன். இந்த வாட்டி ரெண்டு கிலோ எழுதியிருந்தேன், அதனால் கோதுமை ரெண்டு கிலோ. அப்புறம் அரிசி மாவு வந்து அரிசி வந்து அதை மாவாக அரைக்கிறதுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லைங்க இப்போதைக்கு. அதனால் எப்போதுமே நான் அரிசி மாவாக தான் வாங்கிக்கிறது. அப்புறம் மைதா இந்த வாட்டி வந்து பரோட்டா கேட்டிருக்காங்க. ஒரு வாட்டி கேக்கு செய்வேன், பரோட்டா செய்வேன். அதுக்காக தான் அரை கிலோ மைதா போதும். எப்போதும் அதுக்கு மேலே வாங்க மாட்டேன்.
அப்புறம் கடலை மாவு அரை கிலோ. இது வந்து ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. ஸ்நாக்ஸ்னால் அதாவது இந்த வாட்டி காரா சேவு இல்லைன்னா குண்டு காராமணி, அதாவது காரா பூந்தி, குண்டு மிச்சர், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செய்யலான்ட்டு இருக்கேன். அதுக்கு தான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை அவங்க ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதனால் ஒரு கிலோ. ரேஷனில் வாங்கின ரெண்டு கிலோ சர்க்கரை எங்களுக்கு இருக்குது. டீ தூள் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏவிடி தாங்க. அவங்களுக்கு ஏவிடி தவிர வேறு எதுவும் பிடிக்கல. பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். மற்றதெல்லாம் வாங்கணுன்னா ரேட் அதிகமாக போகுது. அதனால் அந்த ரேட்டுக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கால் கிலோவாக வந்து வாங்கிட்டாங்க. கால் கிலோ இரநூறா இரநூத்தி எழுபத்தஞ்சி கிராம் இது. ஆனால் அது கலரே கொடுக்க மாட்டேங்குதுங்க, அதிகமாக தான் செலவாகுது. வேறு வழி இல்லை, தான் வாங்குறாங்க. வேறு வாங்கினாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த வாட்டி ரவா வாங்கவே இல்லைங்க. ரவா உப்புமா செஞ்சாலே திங்க மாட்டேங்கிறாங்க, அதனால் ரவா வாங்கலை. போன மாதம் வாங்குறதே கொஞ்சோண்டு இருக்குது. ஒரு நாள் நான் உப்புமா செஞ்சு சாப்பிட்டுப்பேன், அந்த அளவுக்கு இருக்குது போதும். இது வந்து அனில் சேமியா ரெண்டு, அது ஒரு வாட்டி தாங்க செய்வேன் மாதத்துக்கு உப்புமா கிச்சடி மாரி, அதனால் ரெண்டு தான் வாங்குவேன். அப்புறம் மிளகா கால் கிலோ நீட்டு மிளகா. இது வந்து மீல் மேக்கர் ஒரு கால் கிலோ, சின்ன சைஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் அதான் சொன்னேன் இல்லைங்களா, முடி கொட்டுற பிரச்சனை இருக்குதுன்ட்டு இந்த வாட்டி எண்ணெய் காய்ச்சலான்னு சொல்லிட்டு அரை லிட்ரு வாங்குங்கன்னு. அரை லிட்டர்லாம் வாங்க முடியாது, இரநூறுனா வாங்கி தரேன்னு சொல்லி இரநூறு தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இரநூறு எண்ணெயும் போட்டு தான் வந்து காய்ச்சலான்னு இருக்கேன். எப்போ காய்ச்சுவேன்னு தெரியல. மற்ற ஐட்டம்லாம் கிடைக்கல. என்கிட்ட வந்து கற்பூரம் இது இது கத்தாழை வந்து இல்லை, கத்தாழை வந்து கிடைச்சாதான் அதை காய்ச்சுவேன். அது நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருக்கேன், தரேன்ட்டு இருக்காங்க. கடுகு நூறு. இந்த வாட்டி இந்த தாளிக்கிற ஐட்டமும் நூறு நூறு தாங்க வாங்கினேன். போன டைம் மாரி வந்து பொடியாக இடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மிளகு, ஜீரகம், வெந்த வெந்தயம் மட்டும் ஐம்பது கிராமு, எள் ஐம்பது கிராம், மற்றபடி சோம்பு இதெல்லாம் வந்து நூறு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். ஐம்பது கிராம் தாளிக்கிறதுக்கும் மீதி ஐம்பது ஐம்பது கிராம்லாம் வந்து பொடியாக இடித்து வச்சுக்கிறதுக்காக வாங்கிட்டேன். எப்போதும் ஐம்பது கிராம் தான் வந்து வாங்குவேன். அதுதாங்க ஒரு மாதத்துக்கு போதுன்ட்டு. மற்றபடி ஏதாவது மசாலா பவுட்ரு வேணும்னா கடையில் தான் வாங்கிக்கிறது. இந்த வாட்டி சரி நம்மளாவே வந்து இடிச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாதமாக வந்து இப்போ நூறு நூறு கிராமாக வாங்குகிற அந்த தாளிக்கிற ஐட்டம் எல்லாமே இப்போ இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இந்த ரெண்டு மாதம் எனக்கு, அதாவது எக்ஸ்ட்ரா செலவு. சால்ட்டு, கல்லுப்பு, மேகி. மேகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை தாங்க வந்து செய்வேன். போன மாதம் வந்து வாங்கினதில் ஒன்று இருக்குது. இது அஞ்சு பாக்கெட் வந்து வாங்கியிருக்காங்க. நாலு பாக்கெட்டு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். மீதி ஒரு ரெண்டு பாக்கெட் வந்து ஸ்நாக்ஸ்க்காக இருக்கட்டுமேன்னு பிளான் இப்போயே பண்ணியிருக்கிறேன். அப்புறம் முந்திரி ஐம்பது, திராட்சை ஐம்பது, வெல்லம் இப்போ ரீசெண்டாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சு படைக்கலான்ட்டு கால் கிலோ வாங்கினேன். ஆனால் உடம்பு முடியாமல் போனதுனால செய்யலை. பச்சரிசிலாம் கால் கிலோ, அதுவும் கால் கிலோ வாங்கினேன். ரெண்டுமே செய்யலை. அதனால் வெல்லம் ப பழசு கால் கிலோ இருக்குது. இப்போ ஒரு கால் கிலோ அவ்வளோதான். இது வெந்தயம் ஐம்பது.
அப்புறம் மஞ்சள் தூளும் ஐம்பது, ஒன்று ஒரு பாக்கெட் வந்து பூஜைக்கு, இன்னொரு பாக்கெட் வந்து வீட்டுக்கு. கருப்பு எள், எள் வந்து இட்லி பொடி அடிக்கும்போது கொஞ்சம் சேர்த்துப்பேன். சனிக்கிழமை சனிக்கிழமை மெயினாக அன்னைக்கு மட்டும் ஒன்றும் இல்லை, எப்போதும் வைப்பாங்க. சனிக்கிழமை மெயினாக காக்காவுக்கு எள் போட்டு சாப்பாடு வைப்பாங்க, எள் மெயினாக அதுக்கு. அப்புறம் எண்ணெய், வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய், ஓ கிங் எண்ணெய், நல்லெண்ணெய். இது வந்து தான் ரேட் அதிகங்க. இது எப்போதுமே எனக்கு மளிகை பொருட்கள் வாங்குகிற லிஸ்ட்டில் வந்து இந்த அமௌண்ட் ஆட் ஆகாது. இது பூஜைக்குன்னு தனியாக அவங்க தனியாக வந்து பட்ஜெட் போட்டு வச்சுருப்பாங்க, அதில் தான் வரும். இதனால் மளிகை பொருட்கள் வாங்கும்போது அப்படியே சேர்த்து வாங்குறதுனால இதில் இந்த அமௌண்ட்டு வந்து சேர்ந்துருது. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா போட்டிருக்கு. முந்நூற்றம்பதுனே வச்சுக்க வேண்டியதான் ஒரு லிட்ரு. எக்ஸ்ட்ரா இது அதில் ஆட் ஆகுறது தான். அப்புறம் நெய் வந்து பார்த்திங்கன்னா ஆவின் நெய், இது வந்து க கோயிலுக்கு இது ரெண்டு வாங்கினாங்க, ஒன்று வீட்டுக்குன்ட்டு. நான் வீட்டுக்கு வாங்க வேண்டாம்னு வந்து சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் மறந்துட்டேன். நெய் வந்து நான் ஒன்று தான் வா போட்டிருந்தேன், ஆனால் அவங்க அந்த ரெண்டு வாங்கிட்டாங்க, வீட்டுக்கு ஒன்று வேணும்ன்ட்டு. ஏன்னா இப்போ ஏடு எடுத்ததே வந்து இருக்குது. இந்த மாதம் வந்து நான் நெய் காய்ச்சுவேன் நான் சொல்ல மறந்துட்டேன். அவங்களும் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க. ஒரு பாக்கெ ஒரு பாட்டில் வந்து பிரிச்சுட்டேன். இது இதுவும் இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா தான் இது, இல்லைன்னா இது வந்து கம்மியாக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ கண்ணு தெரிய மாட்டேங்குதே, நூற்றி அறுபது ரூபான்னு போட்டிருக்கேன். இந்த நூற்றி அறுபது ரூபா நூற்றம்பதுனே வச்சுக்க வேண்டியது, நூற்றம்பது ரூபா இன்னும் மிச்சமாக இருக்கும். நெய் வந்து காய்ச்சணும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா எனக்கு அந்த நூற்றம்பது ரூபா மிச்சமாக இருக்கும். அப்புறம் இது மல்லி, இது பொடி இடிக்கிறதுக்காக சாம்பிராணி, இந்த பிராண்டு சாம்பிராணி தாங்க வாங்குகிறேன். அப்புறம் பவுட்ரு, ஸ்க்ரப்பு, எப்போதுமே மாதத்துக்கு ஒரு ஸ்க்ரப்பு வந்து வாங்கிடுறது. அப்புறம் இதெல்லாம் வந்து பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளிக்கிற மசாலா ஐட்டம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் வேறு என்னமோ இருக்குதே மறந்து போச்சு. இதெல்லாம் வந்து பத்து பத்து கிராம், அஞ்சு கிராம் அதுமாரின்னு வந்து வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் இந்த மாதம் மளிகை பொருட்கள் வந்து இதான் வாங்கியிருக்கிறேன். மேக்ஸிமம் இதை வச்சு இந்த மாதத்தை ஓட்டிடுவேன். பத்தாவதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குற மாரி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக செலவாகும். பசங்க வந்து கேக்கெலாம் வந்து கேட்டிருக்கிறாங்க, சர்க்கரை தான் எக்ஸ்ட்ரா வாங்குற மாரி இருக்கும். அரிசி வாங்குற மாரி இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குற மாரி இருக்கும். மற்ற ஐட்டம்லாம் வந்து இருக்கிறத வச்சு ஓட்டுறதுக்கு பார்க்கணும். சப்போஸ் அப்படி எக்ஸ்ட்ரா வாங்கினேன்னா நான் ஷேர் பண்ணுறேன். இல்லை சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு மூணு ஐட்டத்தால் எனக்கு ரேட் அதிகமாக ஆகிடுச்சுன்ட்டு. இல்லைன்னா எனக்கு ஒரு நாலு எழுநூறு நாலு எண்ணூறு கிட்ட தான் வந்திருக்கும். இந்த எண்ணெய்லாம் கணக்கு சேர்க்கலைன்னா நாலு எழுநூறு கிட்ட தான் எனக்கு மாதத்துக்கு மளிகை பொருட்களே வரும். பட்ஜெட் போட்டு தாங்க வந்து வாங்குறது. இது கம்மியாக அதிகமாகங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் எடுத்து வைக்கணும். வாளி பின்ன விளக்கி வச்சது எல்லாமே வந்து காஞ்சிருக்கும் நேரம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது இப்போதைக்கு எல்லாமே வந்து பாக்ஸில் ரீஃபில் பண்ணலைங்க. அது நாளைக்கு இல்லை நாளைக்கு தான் அந்த பாக்ஸ்லாம் விளக்கிட்டு ரீஃபில் பண்ணணும். அது இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் இருக்குது. முதல்ல அடுப்பில் பால் வச்சுட்டு வந்துடுறேன்.
அடுப்பில் பால் வச்சுட்டு வந்துட்டேன். காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூ வாங்கியிருக்கிறது. எப்போதும் ப்ரூ ஸ்ட்ராங் தான் வந்து வாங்குவோம். ரீசெண்டாக இப்போ திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ரொம்ப அந்த பட்ஜெட் ப்ராப்ளங்கிறதுனால ஒரு ரெண்டு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே இது வாங்குறதில்ல. அந்த ரெண்டு ரூபா சன்ரைஸ் பாக்கெட் அந்த ஒரு சரம், இல்லாட்டினா அந்த மூணு ரூபா ப்ரூ ஒரு சரம், அந்த மாரி தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் சரி இந்த வாட்டி இது வாங்கிடுங்க. இது வாங்கினோன்னே எனக்கு மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்னே வச்சுக்கலாம் வரும். இது இது வந்து காமிக்க மறந்துட்டேன். அப்புறம் பாதாம் இதுவும் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு வாங்கி, பசங்களுக்கு வந்து ஊற வச்சு காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு இது. அப்புறம் வந்து டேட்ஸ் எப்போதுமே அன்னை டேட்ஸ் தான் வந்து வாங்குவோம். கொட்டை உள்ளது பாக்கெட் அது அது எனக்கு என்னமோ அது பிடிக்க மாட்டேங்குது. அதனால் இந்த வாட்டி லைன் லைன் வாங்கி கொடுங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் வருங்க, மளிகை ஜாமான்லாம் வராது. அதனால் அங்கேயே சொன்னதுனால இப்போ இதுவும் எக்ஸ்ட்ரா ரேட்டு தான் எனக்கு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருக்குது இது. இது ஸ்நாக்ஸ் வாங்கும்போது வாங்கிக்கிறது. டெய்லி வந்து ரெண்டு சாப்பிட்டுக்கிறது. அயன் இல்லைங்களா, அது முடி வளர்ச்சிக்கும் கொஞ்சம் நல்லதுன்னு வந்து நிறைய வீடியோலையும் பார்த்தேன். அயன் உள்ளதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை டேட்ஸ்லாம் நிறைய சாப்பிடுங்கன்னு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ சாப்பிட்டுக்கிறது. பசங்களுக்கும் அவங்கள ஃப்ரிட்ஜு மேலே தான் வச்சுருப்பேன், வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அப்புறம் இந்த பாலாஜி பிஸ்கெட்டு இது எப்போதும் ஒரு பாக்கெட் தான் வாங்குவாங்க மேலே காக்காவுக்கு வைக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு பாக்கெட்டாக வாங்குறாங்க. பப்பு இல்லைங்க, பப்பு என்னாச்சுன்னே தெரிலங்க. ரெண்டு ரெண்டு நாளாக உடம்பு சரியாமல் இருந்தது. வாமிட் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரியா கலராக ரெட் கலராக வாமிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஒரு மாதிரி லூஸ் மோஷன் மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் வெளியில் போனது ஆளை காணும், வரவே இல்லை, என்னாச்சுன்னே தெரில. அதுவே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதான் ரெண்டு மூணு ஐட்டம் காமிக்க மறந்துட்டேன், டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதான் காமிச்சிட்டேன். நம்ம பேஸ்ட் ஐட்டம்லாம் வந்து முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பேஸ்ட்டு, சோப்பு, துணி பவுட்ரு அதெல்லாம் நேற்று நைட்டே எடுத்து வச்சுட்டா அது ரெகுலராக வாங்குறது. அதெல்லாம் உடஞ்சி போச்சு. இந்த வாளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அந்த வாளியெல்லாம் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். காப்பி தான் போடணும், அது கொட்டணும். இந்த செம்மோட வந்து என்னுடைய வளையாப்புக்கு யாரோ வந்து கிஃப்டாக வச்சாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இல்லை விளக்கிட்டு ரீஃபில் பண்ணி வச்சாதாங்க பார்க்கவே நல்லா இருக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரியே டஸ்ட்டாக பார்க்கவே நல்லாவே இல்லை. வந்து ரீஃபில் பண்ணது போக மீதி இருக்கிற பா பாக்கெட் ஐட்டம்லாம் திருப்பி இந்த வா வாளிலே வச்சுருவேன். பாக்ஸில் இருக்க காலினதுக்கப்புறம் திருப்பி அதில் கொட்டி வைக்கிறது. அம்மாடி நிறைய கொட்டினா வந்து அதோடைய ஸ்மெல் வந்து போயிடும். அதனால் கம்மி கம்மியாக தான் வந்து கொட்டிக்கிறது. இதுமாரி பிரித்த பாக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இதேமாரி வந்து சுருட்டிட்டு கிளிப்பு போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பண்ணுறது. இது காலையில் பிரிக்கும்போது அவசரத்துக்கு வந்து கிளிப்பு போட்டேன். அடுப்பில் பால் வச்சுருக்கிறதுனால அப்படியே வந்து சூடு பண்ணிவிட்டேன். இதுமாரி வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா போய் வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் வந்து காய்ச்சாலும் கொட்டாது. அவ்வளோதான். காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது, சூப் வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கணும் தான் ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆகிடுச்சி. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. இன்றைக்கி வந்து விலாக் வந்து இதோட வந்து முடியுதுங்க. நான் விலாகு கண்டினியூவாக எடுத்து ஷேர் பண்ணணும்னு தான் ஆசையாக தான் இருக்குது. ஸ்பேஸ் இல்லை. இப்போ அடுத்த விலாக் வந்து நான் எடிட் பண்ணி அதை நான் அப்லோடு பண்ணினதுக்கப்புறமா யூடியூப்பில் வந்ததுக்கப்புறமா அந்த வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணால் தான் நான் அடுத்ததுக்கே வீடியோ வந்து நான் ஷூட் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த விலாகை வந்து இந்த விலாகை வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுலேருந்து நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேன், மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கிட்டு இருந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.